இன்னைக்கு வந்து ஸ்டேட் போர்டு +2 எழுதின மாணவர்களுக்கு ஸ்கேன் காப்பி வந்திருக்கு. அதாவது சார் நான் நினைச்ச மார்க் வரல, அதை நினைச்சு நிறைய பேர் வந்து என்ன செஞ்சிருந்தீங்கன்னா வந்து ரீவேல்யூவேஷன் ரீடோட்டல் பண்ணணும்னு நினைச்சதுக்கு உங்களுடைய ஆன்சர் ஷீட்டுக்கான ஸ்கேன் காப்பி வந்துருச்சு. இப்போ எல்லா கையிலையும் வந்து இப்ப ஸ்கேன் காப்பி வந்திருக்கு. இந்த ஸ்கேன் காப்பியை வந்து உங்களுடைய டீச்சர்ஸ் கிட்ட வந்து நல்லா டிஸ்கஸ் பண்ணுங்க. பண்ணி வந்து உங்களுக்கு வந்து மார்க் கூடுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்க எல்லாருமே வந்து தைரியமா வந்து நீங்க என்ன செய்றீங்கன்னா ரீவேல்யூவேஷனுக்கு அப்ளை பண்ணலாம். ரீவேல்யூவேஷன் அப்ளை பண்ணி நிறைய மாணவர்கள் அண்ட் பெற்றோர்களுக்கு வந்து எனக்கு என்ன உங்களுக்கு பெரிய சந்தேகம் என்னன்னா, இப்போ ரீவேல்யூவேஷன் பண்ணும்போது இப்ப நான் வந்து 95 மார்க் எடுத்திருக்கேன் சார், நான் வந்து 98 வரும்னு வந்து ஜட்ஜ் பண்ணிட்டேன். ஆனா வந்து திருத்தும் போது வந்து 90 மார்க் போட்டு வந்து எனக்கு மார்க் குறைச்சிருவாங்கன்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையவே கிடையாது. நீங்க ரீவேல்யூவேஷன் போடும்போது உங்களுக்கு நீங்க எடுத்த மார்க்ல இருந்து கூட மார்க் வந்துச்சுன்னா கூட மார்க் தான் வந்து உங்களுக்கு வரும். சப்போஸ் வந்து மார்க் உண்மையிலே குறைஞ்சிருந்துச்சுன்னா பழைய மார்க் நீங்க எடுத்த 95 மார்க்கே போட்டுருவாங்க. அதனால வந்து யாருமே வந்து பயப்படணும்னு அவசியம் கிடையாது. சோ அதனால வந்து இந்த ஸ்கேன் காப்பி வாங்கின எல்லா பேரண்ட்ஸ் ஸ்டூடெண்ட் வந்து ரொம்ப எஃபெக்டிவா வந்து உங்க டீச்சர்ட்ட வந்து மட்டும் கன்சல்ட் பண்ணுங்க. நிறைய யூடியூபர்ஸ் வந்து நீங்க உங்களுடைய பேப்பரை வந்து எங்களுக்கு அனுப்புங்க எங்களுக்கு அனுப்புங்க, நாங்க வந்து உங்களை ஜட்ஜ் பண்ணி சொல்றோம்னு அவங்க பெரிய அவ்வளவு பெரிய அறிவாளிகளான்னு எனக்கு தெரியல. ஆனா வந்து உங்களுடைய டீச்சர்ஸ் கிட்ட வந்து நீங்க டிஸ்கஸ் பண்ணுங்க, அவங்க வந்து கரெக்டா சொல்லிடுவாங்க, ஆமாப்பா உனக்கு 2 மார்க் வந்து வரும் இருந்துச்சுன்னா ஒண்ணும் யோசிக்காதீங்க, நீங்க வரும் நினைச்சிச்சுன்னா தைரியமா போடுங்க. ஏன்னா ஒரு 0.5 கட் ஆஃப் போட்டாலும் உங்களுக்கு ரேங்க்ல வந்து நீங்க முன்னாடி வந்துருவீங்க. உங்களுக்கு உறுதியா வந்து மார்க் கூடும்னு நம்பிக்கை இருந்தா தைரியமா நீங்க எல்லாருமே ரீவேல்யூவேஷன் அப்ளை பண்ணுங்க, ஒண்ணும் யோசிக்காதீங்க. இல்ல சார் வராதுன்னா தேவையில்லாம வந்து நீங்க அப்ளை பண்ண வேணாம். இன்னொரு மேஜர் டவுட் என்ன கேக்குறாங்கன்னா, சார் கவுன்சிலிங் வந்து முடிய ரிஜிஸ்ட்ரேஷன் முடிய போகுது, இப்போ வந்து நாங்க எந்த மார்க் அப்லோட் பண்ணோம்னா இப்போ உங்கள்கிட்ட இருக்கிற பழைய மார்க் ஷீட்டே அப்லோட் பண்ணிருங்க, அந்த பழைய கட் ஆஃப்க்கு இப்போதைக்கு போகும். பட் வந்து கவுன்சிலிங்க்கு முன்னாடி வந்து ரீடோட்டல் ரீவேல்யூவேஷனோட ரிசல்ட் வந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காவே வந்து போர்ட்டல்ல வந்து உங்களுடைய கட் ஆஃப் சேஞ்ச் ஆயிரும். யாரும் பயப்படணும் அவசியம் கிடையாது. உங்களுடைய கட் ஆஃப் கூடிரும், 99.999% கூடிரும். அப்படியே வந்து உங்களுக்கு கட் ஆஃப் கூடலட்டினாலும் கிரீவன்ஸ் சொல்லி நாள் இருக்கும், அங்க போய் அப்ளை பண்ணோம்னா உங்களோட கட் ஆஃப் சேஞ்ச் பண்ணி ரேங்க் முன்னாடி வந்துரும். ஸோ அதனால யாரும் பயப்படணும் அவசியம் கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப், உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. பாய்.